உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மகரம் ராசியின் குரு பெயர்ச்சி ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். குரு பகவான் உங்களுக்கு உதவிகரமாக சுபபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். அமைதியான மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் அளிக்கும் குடும்ப சூழ்நிலையை அள்ளித்தருகிறார் குரு பகவான். கணவன் மனைவியரிடையே பரஸ்பர ஒற்றுமை நிலவும். ரிஷபம் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமாக அமைந்திருப்பதால் குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மனைவியின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதை அனுபவத்தில் பார்க்கலாம். திருமண முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். திருமணமான பெண்மணிகளுக்கு கருத்தரிக்கும் யோகம் உள்ளதையும் குரு பகவானின் சஞ்சார நிலை குறிப்பிட்டு காட்டுகிறது. வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாக இருக்கும். புதிய கடன்களை ஏற்க வேண்டி வரும். கூடிய வரையில் தவிர்ப்பது எதிர்காலத்துக்கு நன்மை செய்யும். உத்தியோகம். ஏழரை சனியின் கடைசி பகுதி நடைபெறுவதாலும் சித்திரை 28ஆம் தேதி, அதாவது 11/5/2025 தேதியன்று குரு பகவான் மிதுன ராசிக்கு மாறியவுடன் ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியில் உள்ள சனி பகவானையும் ராகுவையும் தங்களது சுப பார்வையினால் பலப்படுத்துவதால் அலுவலகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதுவரை எவ்வித காரணமும் இல்லாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஆகியவற்றை இப்போது நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்மணிகளுக்கு மனதிற்கு திருப்தி அளிக்கும் நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடு சென்று பணம் ஈட்ட வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் இப்போது முயற்சிக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம். 8/10/2025 தேதியிலிருந்து குரு பகவான் சப்தமஸ்தானத்திற்கு மாறுவது நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் குறிக்கிறது. எனினும் தமிழ் புத்தாண்டு ஆரம்பத்திலிருந்து 7/10/2025 தேதி வரை வியாபாரத்தில் பின்னடைவை சந்திக்க நேரிடும். சந்தையில் நியாயமற்ற போட்டிகள் அதிகரிக்கும். ஏற்றுமதி துறையினருக்கு வரவேண்டிய பாக்கிகள் தடைபடும் அல்லது தாமதப்படும். அதன் காரணமாக பண நெருக்கடி ஏற்படக்கூடும். திட்டமிட்டு செலவு செய்வது அவசியம். கலைத்துறையினர் சித்திரை 27ஆம் தேதி, அதாவது 11/5/2025 தேதி வரை நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதன் பிறகு வருடம் முடியும் வரையில் வருமானம் சிறிது குறையும். நல்ல சந்தர்ப்பங்களுக்காக பிரமுகர்களின் அலுவலகத்துக்கு அலைய வேண்டி வரும். கூடிய வரையில் சிக்கனமாக செலவு செய்தல் நன்மை செய்யும். அரசியல் துறையினர் 10/5/2025 தேதி வரையில் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார். கட்சியில் ஆதரவு பெருகும். 11/5/2025 தேதி முதல் இப்புத்தாண்டு முடியும் வரையில் குரு பகவானால் அதிக நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. வருடம் முடியும் வரையில் உங்கள் பேச்சிலும் பொது மேடைகளில் பேசும்போது உணர்ச்சி வசப்படுவதையும் தவிர்க்க வேண்டும். மாணவ மாணவியர் 11/5/2025 தேதி முதல் புரட்டாசி முடியும் வரையில் வித்யாகாரகர் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. குரு பகவானும் ஓரளவே சாதகமாக வலம் வருகிறார். ஐப்பசி மாதம் முதல் வாரத்திலிருந்து தமிழ் புத்தாண்டு முடியும் வரையில் பாடங்களில் மனம் தீவிரமாக ஈடுபடும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். விவசாயத்துறையினர் பூமிக்காரகரான செவ்வாய் மற்றும் விவசாயத்துறையுடன் தொடர்புள்ள மற்ற கிரகங்களும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் ஐப்பசி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து விவசாய பணிகளில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். பயிர்கள் செழித்து வளர்வதைக் கண்டு மனம் பூரிக்கும். சந்தையில் உங்கள் விளைபொருள்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். பெண்மணிகள் புரட்டாசி 22ஆம் தேதி அதாவது 8/10/2025 தேதியிலிருந்து குரு பகவான் கடகத்திற்கு சஞ்சரிக்கிறார். உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். கணவன் மற்றும் குழந்தைகள் ஆகியோரின் அன்பு நெஞ்சை குளிர வைக்கும். மேலே வேலைக்கு முயற்சித்து வரும் சகோதரிகளுக்கு நல்ல செய்தி காத்துள்ளது. பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.